Thala Annan YouTube channel, Thala Annan important questions, Thala Annan tenth Tamil important questions, tenth Tamil public exam important questions paper, important question paper, model question paper, public exam question paper, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி tenth Tamil public question paper. Already வந்து tenth Tamil important eight marks, important five marks, important questions two marks வந்து நம்ம வந்து நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது tenth Tamil public exam ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு important three marks four marks நம்ம பார்க்க போகிறோம். இது ஆல்ரெடி வந்து மாணவர்கள் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, நீங்கள் அதை பார்த்து பயனடைஞ்சிடுங்க. நிறைய மாணவர்கள் வந்து இந்த முறை டென்த்து மாணவர்கள் தான் நம்மளோட சேனல் அதிகமாக பார்த்துருக்காங்க. அந்த மாணவர்கள் வந்து கண்டிப்பாக அதிக மதிப்பெண்ணோட தேர்ச்சி பெறும் அப்படின்னு சொல்லி நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Thala Annan YouTube channel S S L C Tamil important question paper, public exam important question paper, original public exam question paper. தமிழனை வாழ்த்துவதற்கான காரணங்களை பாவலராக சுற்றுவன யாவை? புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டுள்ளது. இது எதில் வேணாலும் கேட்கலாம். டூ மார்க் த்ரீ மார்க் எதில் வேணாலும் கேட்கலாம். சோலைக்காற்று, அந்த மின் விசிறி ஒரு ஒரு ஃபேனும் வந்து ஒரு ஃபேனும் சாதாரண காற்றும் பேசுகிற மாதிரி ஒரு உரையாடல் இருக்கும், அதை எழுதணும். தோட்டத்தில் மல்லிகை போய் பறித்த பூங்கொடி வரும் வழியில் ஆடு மாடுகளுக்கு தண்ணி தொட்டில், அதில் ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா சும்மா தொகை சொற்கள் எழுதக்கூடிய கேள்வி. முல்லை நிலத்திலிருந்து மதுரை நிலத்திற்கும் கிடைக்கும் உணவுப் பொருட்கள் யாவை? முல்லை நிலத்தில் உள்ள உணவுப் பொருட்கள், மருத நிலத்தில் உணவுப் பொருட்கள், இந்த ரெண்டு யாவை அப்படிங்கிறது நம்ம எழுதணும். கூத்தனை கூத்தன் ஆற்றுப்படுத்தலை கூத்தராற்றுப்படை எவ்வாறு காட்டுகிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. மாளாத காதல் நோயாளன் போல ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அடுத்தது இந்திய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மனிதனை மேம்படுத்துகின்றன என்பது குறித்து சிந்தனை எழுதுக. மன்னன் இடைக்காடர் என்ற புலவனுக்கு சிறப்பு செய்தது ஏன்? பத்தாம் வகுப்பு தமிழ் முக்கியமான வினாக்கள். வையாபுரி வைத்தியநாதபுரி முருகன் குழந்தையாக அணிந்திருக்கும் அணிகலனுடன் சிங்கிரி அடியின் நயத்தை விளக்குக. அவந்தி நாட்டு மன்னன் மருத நாட்டு மன்னனுடன் போர் புரிந்த நாட்டை கைப்பற்ற நினைக்கிறான். அப்போர் புறப்பொருள் வெண்பாமாலை கூறும் இலக்கண வழி விளக்குக. ஒன்றும் இல்லை, அது அந்த அப்படி கேட்டாங்கன்னா அது என்ன செய்வோம் நம்ம? புறப்பொருள் வெண்பாமாலை வெளி விளக்குன்னா அதை என்ன செய்வோம் நம்ம? வச்சு கரந்தை வஞ்சி காஞ்சி ஊழி வச்சு தும்பை வாகை அப்படி இருக்கு பார்த்தீங்களா? அதுபடி ஃபஸ்ட்டு வந்து நிறை கவர்தல், நிறை மீட்டல், அப்புறம் மதிலை மதிலை சூழ்தல், மதிலை கவர்தல், மதிலை மீட்டல், அப்புறம் நேருக்கு நேர் போரிடுதல், வாகை துணை, இந்த மாதிரி வரும்போது அதை அப்படி அதை ஒரு கோர்வையாக நீங்கள் எழுத பழகிக்கலாம். தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்பும் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இடஞ்சுட்டி பொருட்களை கண்டிப்பாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. சங்க இலக்கியங்கள் காட்டும் அறங்கள் இன்றைக்கு தேவை என்பதற்கு சில எடுத்துக்காட்டுகள் தருக. ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆசிரியர் பயன் பொது இலக்கணம், வெண்பாவின் பொது இலக்கணம் எதில் வேணாலும் கேட்கலாம். வாழி தண்ணீர் சாயக்கோவலை கக்கை துணி ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஜெயகாந்தன் தம் கதை மாந்தர்கள் சிறந்த கூறுகளை குறிப்பிடவில்லை என்பது பற்றி விளக்குக. எவையெல்லாம் அரியர் என கருணை கரியர் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விகளில் பப்ளிக்கில் இதுவும் ஒன்று. தமிழகனார் தமிழையும் கடலும் இரற்ற மொழி பாங்கின விளக்குக. Important questions. புறத்திணையின் வகைகள் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். குன்றேறி யானை போர் கண்டற்றால் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அதை வந்து அழகிட்டு வாய்ப்பால் எழுதக்கூடிய ஒரு கேள்வி. மலர்புகு வாயில் அடைப்பக கடவீர் வருவீர் உளிரோ என கூறுவது ஏன்? வலு எத்தனைப்படும் அவை அவை அறிந்து அறியாது புரிந்து புரியாது தெரிந்து தெரியாது தொழிற்பெயரை எழுதக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி.
பத்தாம் வகுப்பு தமிழ் மிக முக்கிய வினாக்கள். பத்தாம் வகுப்பு தமிழ் அரசு பொதுத்தேர்வு முக்கிய வினாக்கள். இன்றைய தமிழ் அறிவியல் கண்டுபிடிப்புகள் மனித மேம்படுத்துதல் குறித்து சிந்தனை வைத்து எழுதுக. மெய்கீர்த்தி அடிக்கக்கூடிய ஒரு கேள்வி. மெய்கீர்த்தினா என்ன, அது எப்படி உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற கேள்வி. மருத்துவர், மருத்துவம், மருத்துவமனை ஆகியவற்றின் அக்கால இடைநிலையை பற்றி குறிப்பெழுதுக. மழை நின்றவுடன் புலப்படும் காட்சியை வர்ணித்து எழுதுக. ஏற்கனவே மாணாக்கர்கள் வந்து நீங்கள் ஈஸியாக பாஸ் ஆகிற மாதிரி உங்களுக்கான eighth eight mark question, five mark question, three mark question, two mark question எல்லாம் கொடுத்தாச்சு. மாணாக்கர்கள் இந்த அரசு பொதுத்தேர்வில் நிறைய படிங்க. நீங்கள் மட்டும் இந்த சேனலை பார்க்குறதோட உங்கள் நண்பர்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் படித்து நிறைய மதிப்பெண் பெறட்டும்.